எனது அருமை கன்னி ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கன்னி ராசிக்கு இந்த பதிவினுடைய தலைப்பு பாருங்க. இழந்ததை மீட்டெடுக்கப் போகும் கன்னி ராசி, பிரச்சனைகள் தீர்ந்தது, நிம்மதி பிறந்தது அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்கிறேன். இந்த பதிவினுடைய தலைப்புக்கும் கன்னிராசி நண்பர்களுக்கும் எதிர்வரக்கூடிய காலகட்டங்களில் நடக்கப் போகும் பலன்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்கின்றது. நூற்றுக்கு எண்பது சதவீதம் நற்பலன்கள். கன்னிராசி நண்பர்கள் நம்பலாமா சார்? கண்டிப்பாக நம்பித்தான் ஆக வேண்டும். கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கிறது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன். பல நூறு நன்மைகளை செய்துவிட்டு பலனே இல்லாமல் பரிதவித்து கொண்டிருப்பவர்கள் கன்னிராசி நண்பர்கள். நான் நல்லது செஞ்சுதான் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கிறேன். வாரி கொடுத்துட்டு தான் இப்போ நான் வறுமையில் வாடிக்கிட்டு இருக்கிறேன். என் வேலையை விட்டு இன்னொருத்தருக்கு போய் நான் வேலை செஞ்சு கொடுத்து அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து விடுவிச்சது என் மேலே தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் என் மனசுக்கு நல்லதுன்னு பட்டுச்சு, நியாயம்னு பட்டுச்சு, செஞ்சேன். ஆனால் பலனை பார்த்தீங்கன்னா எல்லாமே எதிர்ப்பதமாக இருக்குது. என்னை முன்னாடி விட்டு பின்னாடி தான் பேசுகிறாங்க. நான் எவ்வளவோ செஞ்சு பார்த்துட்டேன், என்னை முன்னாடி விட்டு பின்னாடி தான் பேசுகிறாங்க. இது ஏன்னு எனக்கு தெரியல. இந்த நிலைமை எப்போ மாறும்னு எனக்கு தெரியல. நிறைய கொடுத்தாச்சு. என் பேரில் கடை வாங்கி கொடுத்துருக்குறேன். நான் நிறைய பொறுப்புகளை ஏற்றிருக்கிறேன் மற்றவங்களுக்காக. ஆனால் பொறுப்பேற்றுட்டு இன்னைக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். பணம் வாங்கி கொடுத்தேன், போனாங்க. எப்போ வருவாங்கன்னு எனக்கே தெரியல. யார் பொறுப்பாகிறது? நான் தான் பொறுப்பு. இன்றைக்கும் ஒருத்தருக்காக வாங்கி கொடுத்துட்டு அந்த வட்டியை நான் தான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி. இதனாலேயே முக்கால்வாசி எனக்கு அவப்பேர் அசிங்கம்தான் வருது. நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சுட்டு அந்த காசை கொண்டு போய் நான் இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வரேன்னா எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள் கன்னிராசி நண்பர்கள். அதான் சொல்லிட்டேனே, எவ்வளவோ நன்மைகள் செய்து இன்னைக்கு துளி கூட நன்மை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் கன்னிராசி நண்பர்கள். பேச்சுக்கு பஞ்சம் இல்லை, உழைப்புக்கு பேர் போனவர்கள், சிரித்த முகமாக இளமையாக, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கி கொண்டு மற்றவர்கள் முன்பு சிரித்த முகமாக இருக்கிறதுனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் நம்மளை வந்து துன்புறுத்துறாங்க. இந்த நிலைமை எப்போ மாறும்? என்னைக்கா ஒரு நாளைக்கு மாறும் தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். நிச்சயமாக மாறுமான்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறதெல்லாம் அருமையான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் தான் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறக்கிற போது பார்த்தீங்கன்னா கன்னிராசி நண்பர்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சூப்பர். என்னென்ன நடக்கும், இதுக்கு முன்னாடி என்ன இழந்திருக்கிறீங்க, எப்படி மீட்டெடுப்பீங்க, நிம்மதி எப்படி வரும் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு எடுத்தவொன்னு ஒரு பிரச்சனை, நண்பனுக்கோ சகோதரனுக்கோ என்னுடைய உறவுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு நான் ஜாமீன் போட்டு பணம் வாங்கி கொடுத்தேன். இந்த பணப்பிரச்சனை தீரணும், கட்டாயம் தீரும். என்னுடைய சொந்த கடன் இருக்குது, நான் வீடு கட்டின கடன், என் பிள்ளைகளுக்கு கல்வி கடன், என்னுடைய பிள்ளைகளுக்கு கல்யாண கடன், இந்த மாதிரி சுப செலவுகள் செஞ்சு நிறைய கடன் இருக்குது. இது தீரணும். தீருமா? கண்டிப்பாக தீரும், நம்பலாம். அதுக்கப்புறம் வேலை செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்குது. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, டார்ச்சர் அதிகமாக இருக்குது, வேலைப்பளு அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குது. ஒரு வேலையை செஞ்ச உடனே அடுத்த வேலையை கொண்டு வந்து டான்னு கொடுத்துட்றாங்க. நான் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலையை செஞ்சு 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 மனபாரத்தோடு இருக்கிறேன். ஆனால் ஆப்போசிட்டில் வேலையே செய்யாமல் நல்ல பேர் வாங்கிட்டு போகிறவங்க நான் பல பேரை பார்த்துக்கிட்டு தான் சாமி இருக்கிறேன். இது எனக்கு மட்டும் என்ன விதியா கதியா மதியா தெரியல அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியவர்களுக்கு உண்மைதான், உங்களுக்கு பத்தில் குரு அப்படித்தான் இருக்கும். அப்போது வேலைக்கான கஷ்டங்கள் கூடிக்கிட்டே இருக்கும், பொறுப்புகள் கூடிக்கிட்டே இருக்கும். அந்த நிலை கண்டிப்பாக மாறிடும், தாராளமாக மாறும். அதுக்கப்புறம் இந்த கணவன் மனைவி பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக நீங்கும், ஒரு அந்யோன்யம் பிறக்கும். குழந்தைகளுக்காக நான் நிறைய கஷ்டப்பட்டேன், வாரி பணத்தை இறைச்சிட்டேன், அவங்க நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா? அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை கிடைக்குமா? என் பிள்ளைக்கு போய் நல்ல பொசிஷனில் இருப்பாங்களா? கண்டிப்பாக இருப்பாங்க, அதுவும் நடக்கும். இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த கன்னிராசி நண்பர்கள் பிரிவுகளில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு ஒன்று சேரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது. பிரிந்து போன நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் கன்னிராசி நண்பர்களுக்கு திருமண பந்த உறவுகள் இப்போ கண்டிப்பாக கைகூடி வரக்கூடிய அந்த பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கிறது. எப்படி வச்சாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்குள்ள கண்டிப்பாக சில பேருக்கு திருமணம் நடந்துதான் தீரும். காரணம், குருவனுடைய ஐந்தாம் பார்வை ரெண்டாம் வீடு குடும்பஸ்தானம். அதனால் அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக குடும்பம் அப்படிங்கிறது ஒன்று அமைஞ்சிரும். வேலைக்கு போய் பணம் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு கலத்தரம் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். கன்னிராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக அமையும். உங்களுக்கு மேலே ஒரு பத்து ரூபா சம்பளம் அதிகமாக வாங்கக்கூடிய அந்த வரன் அப்படிங்கிறது இருக்கும். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். அதுக்கப்புறம் வீட்டை அடமானம் வச்சிருக்கிறேன், திருப்ப முடியல. நகை அடமானம் வச்சிருக்கிறேன், திருப்ப முடியல. சொத்து அடமானத்தில் இருக்குது, திருப்ப முடியல.
என்னுடைய சொந்த பேரில் என்னுடைய பேரில் எல்லாமே மாற்றிக்கிறணும், இது எப்போ நடக்கும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி பல பேருக்கு சொந்த வீடு யோகம் அதிகமாக இருக்குது. சொந்த வீடு கட்டுற யோகம் அதிகமாகவே இருக்கிறது. இப்போ கன்னிராசி நண்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கிற பொழுது அப்பப்போ நம்மளுடைய வீடெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறேன், ஒரு சாதாரண சின்ன வீட்டில் வாடகை குடியிருக்கிறேன், கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு வீடை வந்து நான் வந்து ஒத்திக்கு எழுதி வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், வாடகை கொடுக்க முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் நிச்சயமாக இருக்கிறது. அப்போ அந்த வீட்டு பிரச்சனை தீருது. அதுக்கப்புறம் அம்மா வழியில் வரக்கூடிய சொத்துக்கள், தந்தை வ வழியில் வரக்கூடிய சொத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அதெல்லாம் அகலும். கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் பல பேருக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ நீண்ட நாட்களாக இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு அந்த பிரச்சனையும் தீருது. ஒரு வழியை கணவர் என்கிட்ட எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு என்னைய படா படுத்துறாரு, அடிக்கிறாரு, உதைக்கிறாருன்னு சொல்லக்கூடிய சில கன்னிராசி பெண்களுக்கு விமோசனம் கிடைத்து விட்டது ஐயா. இதெல்லாம் பணப்பிரச்சனைனால வந்தது. இது எல்லாமே பணப்பிரச்சனை. அதே மாதிரி இப்போ அவங்கெல்லாம் கொஞ்சம் மனசு மாறிடுவாங்க. கன்னிராசிக்கு ஒரு முக்கியமான விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நம்ம சொல்கிறவங்க பேச்சை கேட்கவே கூடாது அப்படிங்கிற விஷயம் உண்டு. அது எப்படின்னு கேட்டால், உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியது வந்து சனி பகவான் நண்பர் தான் என்றாலும் கூட நம்மக்கிட்ட நெருங்கி பழகுவாங்க. நம்மக்கிட்ட அவங்க தேவைகள் பூர்த்தி ஆகிற வரைக்கும் நெருங்கி பழகுவாங்க. இன்னொருத்தரை பற்றி இன்னொருத்தரை குறை சொல்கிற மாதிரி உங்ககிட்ட பேசுவாங்க. அந்த தேவையில்லாத பேச்சுக்கள் அப்படிங்கிறது வரும். நீங்கள் தவிர்த்துருங்க. கொடுத்து தான் கோடி புண்ணியம் தேடணும் அப்படிங்கிற விஷயம் உறவுகளுக்கு மத்தியில் கிடையாது. விட்டுருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துருங்க. அது யாராக இருக்கட்டும் தவிர்த்து விட்டுருங்க. அதனால் உங்களை நீங்களே சரியான முறையில் பொறுமையாக, நிதானமாக, கரெக்டாக, பக்குவமாக உங்கள் மனசை பண்படுத்தி ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்து பார்த்து முடிவெடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களை அசைக்கிறதுக்கு யாராலும் முடியாது. இந்த பொறுமை தாங்க எல்லாத்தையும் உங்களை மீட்டி கொடுக்குது. உங்களுக்கு நீங்கள் என்னென்ன இழக்கிறீங்களோ, அசிங்கங்கள் அவமானங்கள் வந்திருந்தாலும், பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருந்தாலும், இனிமேலும் தீராத பிரச்சனைகளெல்லாம் இருக்குது, அது தீரணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பொறுமையால் தான் ஜெயிக்க போகிறீங்க. உங்கள் பொறுமை தான் இப்போ ஜெயிச்சு கொடுக்கும். அதனால் கன்னிராசி நண்பர்கள், நீங்கள் பொறுமையாக இருக்க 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 உங்களுக்கு வந்து எதிரிகளுடைய தன செல்வங்கள் உங்களுக்கு தான் கிடைக்கும். அதான் சொல்ல முடியாது, அவங்கவுங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு நடக்கும். ஆப்போசிட்டில் என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கட்டும், உங்களை அழிக்கவே பிறந்திருந்தாலும் அழிக்க முடியாது.
அதை அவங்க போட்ட தவறான கணக்கு, தப்பு கணக்கு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது நடக்காது. இது பல பேர் கன்னிராசி நண்பர்கள் பல பேருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களை அழிப்பதற்காக நிறைய முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களை முன்னேற விடாமல் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கங்காணம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆக நாம் வந்து யதார்த்தமாக இருந்தாலும் அந்த யதார்த்தத்துக்கு புண்ணிய பலன் அப்படிங்கிறது ஆப்போசிட்டில் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஆக நீங்கள் பழகிறவங்க யாருக்கிட்ட இருந்தாலும் இனிமேல் இந்த வருஷத்திலிருந்து யாருக்கும் பண பரிவர்த்தனைகள், கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி பொறுப்பேற்கிற வேலைகளெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம். சண்டை சச்சரவுகள் நடந்து கொண்டிருந்தாலும் என்ன கண்டும் காணாமல் போகிறதான் கன்னிராசிக்கு இப்போ நல்ல விஷயமா தெரியுது. போக முடியலையா, ரொம்ப கஷ்டமாக இருக்குதே, பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிறானேன்னு சொல்லுவாங்களே, அப்படி சொல்லி சொல்லிதாயா நம்மளை வந்து நம்மளுடைய வாழ்க்கையவே பறிச்சுட்டாங்க. நீங்கள் பரிதாபப்படுவீங்க. அந்த பரிதாபம் அப்படிங்கிறது உங்களை படுக்க வச்சிடும். அவங்க அது மேலே உங்கள் மேலே ஏறி மிதிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் கன்னிராசி நண்பர்கள் வந்து இப்போ வந்து பரிதாபங்கள் தேவை கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் நீங்கள் பரிதாபப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் கன்னிராசி நண்பர்களுக்கு இரக்க குணம் அதிகம். தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும். வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு வா சோறாவது போட்டு அவங்கள பசி அமைத்துட்டு வெளியே அனுப்பணும். அதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த இயல்பான குணம். அந்த குணம் அப்படிங்கிறது நமக்கு என்றைக்கும் மாறாது. ஆனால் அந்த குணத்துக்கு நமக்கு நேர ஆப்போசிட்டான எதிர்பலன் தான் கிடைக்குது. பரவாயில்ல. அதாவது அன்னதானம் செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தில் இடம் இருக்கும். அது மாதிரி கன்னிராசி நண்பர்கள் நிறைய தானங்கள் செஞ்சுருக்கிறீங்க, உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு அப்படிங்கிற மாதிரி நிச்சயமான நல்ல பலன் இருக்குது ஐயா. வருத்தமே பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் எந்த உறவுகளாக இருக்கட்டும், இனிமேல் பட்டு உங்களை வீழ்த்துவதற்கு அவங்க ஒரு முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் வீழ்த்த முடியாது. இந்த கன்னிராசி நண்பர்கள் விழாமல் இருக்க வேணும் அப்படின்னு சொன்னால் கோபப்பட்டு காரியம் இல்லை, பொறுமையாக இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் சாதிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் கிரக அமைப்புகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நல்ல பலனை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. மாணவ செல்வங்களுக்கெல்லாம் கல்வி நல்லா சூப்பராக வரும். சொந்த வீடு யோகம் இருக்குது ஐயா. அதாவது ராசியாதிபதி நாலில் போய் வருஷம் பிறக்கிற போது இருப்பார். அந்த நாலாம் அதிபதி தான் ஏழில் இருப்பார். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இந்த விஷயங்களை பூராமே அனுபவிக்க போகிறோம். உயர் கல்வி, உயர் வேலை வாய்ப்பு, சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம், வெளிநாடு போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. புண்ணிய காரியங்கள் நிறைய செய்வீங்க. புண்ணிய காரியங்கள் நிறைய செய்வீங்க. கோயில்களுக்கு நிறைய தானங்கள் தர்மங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. கட்டுமான பணிகளெல்லாம் நீங்கள் ஈடுபட்டுக்கிறீங்க, அதெல்லாம் செய்யுங்க.
குழந்தை பேருக்காக நிறைய பேர் வந்து இந்த கோவிலில் வந்து நிறைய கட்டுமான பணியில் ஈடுபடுங்க, பொருள்கள் வாங்கி கொடுங்க, அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். ஆக திருப்பணிகளில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது கன்னிராசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமே. அதெல்லாம் செய்யுங்க, நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. அதனால் இழந்ததையெல்லாம் கட்டாயம் மீட்டிருவோம், மீண்டு வெளியில் வருவோம். கடன் இல்லாத கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கிறது. ஆறில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அஷ்டலட்சுமி யோகத்தில் உங்களை பணம் பொருள் செல்வாக்கியத்தின் கொடுத்து உச்சத்தில் தான் கொண்டு போய் வைப்பார். நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.